இப்போ பாருங்கள், வேப்பந்தழை பானி கரைச்சிக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வேப்பந்தழை உருவிக்கலாம். க கருவேப்பிலை உருவுற மாரி கீழே போட்டுக்கலாம். போடு வாழ, அப்படியே போடு.
நீ திங்க மாட்டேன், நீ தின்ன மல மல தின்னு, நீ மல தின்ன மல நீ தின்ன நீ நான் தின்னுக்கிற வேப்பதல மலந்தோ.
நான் நான் தின்னல. ஏ ஒன்று வீடா எனக்கு. ஏ ஏ எனக்கு ஒன்று வீடா. ஏ எனக்கு ஒன்று வீடா. தண்ணி கொஞ்சம் ஊற்றுற.
நான் நான் ஈயெல்லாம் இருக்குனாங்க.
நீ தின்ன ஏன் ஏமாத்துற? ஆகாமி தண்ணி கொஞ்சம் குடி. தண்ணி கீழே ஊற்றிட்டேன்.
தப்பிச்சு ஓடி போடே, ஓடே ஓடே.
நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொல்றீங்க, எங்க கிட்டே வா.
Hi guys, welcome to C P M vlog three sixty. எனக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நூறு பானிபூரி eating challenge எங்கள் டீம் மெம்பர்ஸோட எல்லாம் சாப்பிட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணா பாருங்கள். அடுத்து அடுத்து உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணுமோ கமெண்ட் பண்ணுங்கள். சேலஞ்ச் வீடியோ வேணாலும், குக்கிங் வீடியோ, ட்ராவலிங் வீடியோ வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் புது புது வீடியோவாக பண்ணுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நூறு பானிபூரி, கேரட் வெங்காயம் அரிஞ்சு போட்ட மசாலா பாருங்கள், பானி தண்ணி பாருங்கள். பானிபூரி ஒன்று உடச்சிக்கலாம். ஏன்னா
சிக்கத்தனம் மாசினாங்க நம்ம உடைக்கல அழகா.
இப்போ பாருங்கள், உள்ள கேரட் மசாலா போட்டாச்சு. அடுத்து பானியில் விட்றோம்.
கேரட் மசாலா
ஏன்னா உடஞ்சி ஊற்று. இப்பயே சம்பவம் ஆயிடுச்சு.
உப்பே சம்பவமாச்சு, நல்லா இருந்துச்சு.
ஏ எனக்கு உட்காந்து கரெக்டாக இருந்துச்சு.
பெப்பர் அதிகமாக போச்சு. சாயந்தரம் வயிற்றால போவோம். பாருங்க, இப்போ ரெண்டாவது
நானும் ரெண்டாவது.
பாருங்க, கேரட் மசாலா போட்டுக்கலாம். இப்போ நான் கரெக்டாக வரும். சாப்பிட்லாம். பானி தண்ணி ஊற்றி இது ஓட்டலாமல் இருக்குது.
ரெண்டு இப்போ நான் ரெண்டாவது ரெண்டு காய்ஸ்.
நான் மூணாவது வந்துட்டேன் காய்ஸ்.
தொண்டையிலே நிற்குதுடாடி. நாலு.
இது இதோட மூணு.
நான் மூணு
ஏ நானே மூணாவது தான் வரேன்.
நானும் மூணாவது தான்.
ஏ அப்பயே மூணு நாளாடா? நாலு நாலு சொல்லு. பாருங்க, ஆரம்பிச்சிட்டியா?
நான் நாலாவது சாப்பிட போகிறேன்.
இப்போ பாருங்க, மூணு திருப்பியா
நானும் மூணு
நாலு.
பாருங்க.
நானும் மூணு வந்துட்டேன்.
வேக வேகமாக சாப்பிடுவோம். ஓரளவு டேஸ்ட் பயங்கரமாக இருக்குது.
ஆமாம் காய்ஸ்.
ம்
இப்பயே ஏப்ப விட்டுட்டான்.
நான் ஆறு சாப்பிட்டேன்.
இப்போ வாங்க நாலு.
நான் நாலு.
யாராச்சும் சம்பவம் பண்ணுவாங்களான்னு தெரியல, சாப்பிட்டு பார்ப்போம்.
யா ஐயோ மைக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டான்.
அதான் முக்கிறான்.
ம் அவனுக்கும் நல்லா இருக்கு.
இப்போ வேற
ஐயோ ஊற்றிக்கிது காய் பனி.
ஒவ்வொரு ஆள் எத்தனை சாப்பிடுறது எல்லாம் மொத்தமாக நூறு இருக்குது. இதோட அஞ்சு.
எவ்வளோ? ஏழு சாப்பிட்டா ஏழு.
ஜோடா நான் அஞ்சு. ஓகே,
யார் சம்பவம் பண்ணுவாங்கன்னு தெரியல.
மயில் வேற ஒரு பக்கம் கத்துதே.
பின்னாடி பேக்ரவுண்ட்லாம் செம்மையாக இருக்கும், யோசிக்கலாம்.
இது கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சு கைஸ்.
எத்தனை ஆறு ஏழு வாங்க, எத்தனை தெரியல, சாப்பிடுவோம்.
நான் எட்டு வந்துட்டேன்.
நான் ஒம்பது போயிட்டேன்.
கதை விட்றான் பாரு, நான் எல்லாம் கதையாக விட்றான்.
கதவுறாங்க காய்ஸ். டா
லிம்கா லிம்கா
అంటారు అంటారు. ஓ
இதோட எட்டுன்னு நினைக்கிறேன்.
ம்
ஏதோ பைத்தியம் பிடிச்சிக்கிச்சு.
கட்டணம்ல குழாய் பிடிச்சிருக்கீங்க. என்ன சூப்பு குடிக்கிறாரு?
ம் ம்
அதுக்குள்ள கேமரா மேலே எறும்பு கடிச்சா அதனால ஜூஸ் குடிக்கிற மாதிரி வச்சு அப்படி குடிச்சாச்சு. பக்கத்தில் ரெண்டு பேர் காமெடி பண்ணல, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஏதாவது ஆரம்பிப்பாங்க.
நீங்களும் இந்த மாதிரி ஈட்டிங் சேலஞ்ச் பண்ணுங்க.
வேற என்ன வீடியோ வேணால் கமெண்ட் பண்ணுங்க, நான் சிறப்பாக பண்ணிடுறோம். வேறு ஃபஸ்ட் டைம் தான்.
நான் வேற இது ஊத்தாம தின்ட்டேன் கைஸ். பரவாயில்ல வாங்க.
சூப்பரா இது எப்படி எடுத்தா
போடா டே, எல்லாம் பேண்ட்டுக்கு எல்லாம் ஊற்றிட்டுடா. வீடியோ எடுக்கிறான் வீடியோ.
கட்டெரும்பு வரதெல்லாம் செம்ம தெரியுது.
டேய் நான் திங்கிறதெல்லாம் தெரியாதுடா.
தெரியலையா?
ஏ
மூணு பேருமே ஏ வீடியோ காலப்படுத்துறான்.
ஃபைவ் எக்ஸ் போட்டுருக்கிறேன், தெரியாது, நல்லாவே தெரியுது.
உனக்குலாம் ஒன்றும் சொல்ல
மனுஷன் தான் என்ன போறீங்கன்னா வாங்குறாங்க.
அதுக்குள்ளே வயிற்றுல கலக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
இது தெரிஞ்ச வீடியோ.
பதினஞ்சு ரூபா சாப்பிடல.
எத்தனை சாப்பிட்ருக்கீங்க?
காட்டு பண்ண போயிட்டு வா.
அவங்க ரெண்டு பேரும் அசால்ட்டாக சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
நான் பதிமூணு சாப்பிட்டேன். இது இப்போ சாப்பிட்டா பதிமூணு பதினாலு.
நான் இப்போ என்ன சாப்பிட்டேன்.
அது அதுதான் மசாலா காலியாச்சு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, மசாலா வெறும் ஆயிடுச்சு.
எனக்கு ஒன்றும் இல்லை, காலி பண்ணி
கேமரா மேன் ஒன்றுமே இல்லை. இப்போ இந்த டப்பா எடுத்து பின்னாடி வச்சிருவோம். இந்த பானி இப்போ பானி தண்ணி மட்டும்தான்.
அதெல்லாம் அனுப்புறீங்க.
கேமராமேன் கூட்டு கொடுக்குற நம்ம, ஆனால் நம்மளே ஏதாவது சாப்பிடலாம்.
இப்போ பாருங்க, வேப்பந்தழை பானி கரைச்சிக்கலாம். பாருங்க, ஃபஸ்ட்டு வேப்பந்தழை உருவிக்கலாம். க கருவேப்பிலை உருவுற மாரி. இப்போ பாருங்க, தண்ணியில் போட்டுக்கலாம்.
அடுத்தது பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கலாம்,
பெப்பர் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம்.
ஏன்னா தின்னுட்டெல்லாம் வயிற்றால போடும்.
கொஞ்சம்
நெக்ஸ்ட்டு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு கிஷோர் அமைதியாகவே இருக்கிறான். ரெண்டு பேரும் நான் நானே பேசுகிறேன்.
உப்பு போட்டுக்கலாம் காய்ஸ்.
அடுத்த வீடியோ என்ன வேணாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஓ யாருமே கமெண்டில் வரவே மாட்டேங்கிறீங்க. நாங்கள் வீடியோ மட்டும் போட்டுகிட்டே இருக்கிறோம்.
கமெண்ட் வரமாட்டாங்க, கமெண்ட் பண்ண மாட்டாங்க.
புளி போட்டுக்கலாம்.
என்னென்ன பண்றானுங்கோ
கடைசியாக முப்பத்தஞ்சு இருக்குது.
பைத்தியக்காரனா இவன்.
யாருங்கோ,
இப்போ கலக்குவோம்.
என்னென்ன பண்ணுறானுங்கோ.
கலக்கிற விதமே சரியில்லையே.
கலக்கிற விதமே சரியில்லையே.
வேப்ப நல்லா பிச்சு போட்டுக்கலாம் தூள் தூளா.
இன்னைக்கு நைட்டு வைத்தால கன்ஃபார்ம்.
பல்கில் பட
ஆனா மண் சுத்து
இடிச்சுக்கலாம்.
வாங்க அரைச்சிக்கலாம். யோ போட்டு தேயா
நீ தேய்யா
கல் உழுது.
என்னையா பண்ற?
இப்படிதான் பண்ணுவாங்க எங்க பாட்டிலாம்.
என்ன பண்ற? ஐயோ பம்பாய் போயிட்டா வேண்டாம்.
போட்டாயா?
நான் ஏன் அரணா கம்முனே
வம்பெதுக்கியா நம்மளுக்கு? நான் கல்லெல்லாம் உழுதுனா டேய் டாவரே
ஒன்று ரெண்டா இடிச்சுக்கலாம்.
டே ஐயோ,
ஏய் கட் பண்ண சொன்ன.
அடிச்சாச்சு. சாந்தை போட்டு கரைச்சிடலாம்.
அது சிந்திட்டு தான் கரைக்கணுமா தலைவருக்கு?
ஆரம்பிப்போம்.
நல்லா கரைச்சாச்சு.
இப்போ பானி இப்போ பாரு, ஃபஸ்ட்டு தலைவர் ஆரம்பிக்கிறாரு.
ஆரம்பிப்போம். கொஞ்சம் நவந்து உட்காந்துக்கோங்க.
கைஸ் இப்போ பாருங்க, தலைவர் ஆரம்பிச்சிட்டாரு.
ஃபஸ்ட்டு
இப்போ
எப்படின்னு தெரியல.
ஐயோ, ஒருத்தன் தண்ணி ஊத்தாவே குடிக்கிறான்.
ஓட்ட.
கசக்குது.
ஏய் நான் திங்கலாம் வேலைவாயா?
தினியா ஐயோ நல்லாயோ இல்லையா?
கசக்குது கைஸ்.
அவன் மேலே எடுத்து வீச்ச.
அடுத்தது சரி ரெடி பண்ணுவான், திருப்பி தின்னுப்பா.
ஏய், அவன் தண்ணி கொடுத்தாவே குடிச்சிட்டு இருக்கிறான்.
ஏய் வெட்டியா போடுவேன்.
பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கலாம். போடலாம்.
பேப்பர்லாம் இதுலயே கொட்டி போச்சுடா.
ம் சொல்லுங்க.
வச்சது எப்படி?
பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
பேப்பர் ஊற்றி கலக்குவோம், ஒன்றும் முடியல. உப்பு போடுவோம், வேப்ப புளி போடுவோம்.
ம்
ஏய் கம்முடா, புளி கொஞ்சம் போடலாம்டா. ஆ தண்ணி ஊற்றிக்கலாம். சம்பவம் தான் காய்ஸ் இன்னைக்கு.
கசக்குது.
ஏ அந்த அண்ணத்து போடு, இந்த அண்ணத்து போடு. என்ன?
ஏய் நீ அதுக்கு மேலே திங்கிறதுல இருக்கணும். எப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம்டா.
ஏய் தின்றா.
பாருங்க பாருங்களேன், பச்சையா இருக்கு.
ஏய் அது கிட்ட விட்றா.
அப்பனா கசக்குதுன்னு அர்த்தம்.
கர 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 உப்பு போட்டுக்கலாம்.
பாத்தீங்களா? இப்படியெல்லாம்
நல்லா வந்தாச்சு. பானிபூரி குறைஞ்சிருச்சு. நல்லா திருப்பி ரீடேக் எடுத்தாச்சு பாருங்க.
எவ்வளோ எங்க வந்தாச்சு?
ரீயா திக்க
வேப்பந்தலை சாறு
வேப்பத்தலைச்சாறு
வேப்பந்தழை சாறு கலந்துக்குது.
கலந்துக்குது. கலந்து குடிக்கலாம்.
வேப்பந்தழை கசப்பல.
பானி தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஏய் நல்லா மட்டும் தின்ன, ஏன் ஏமாத்துறா?
ம் கசக்குது
நல்லா மட்டும் தின்னு.
கிங்க மக்கி கிங்க மக்கி கிங்க மக்கி. கசக்குதான். கசப்பு இல்லை, இதெல்லாம் அழுத்துறீங்களே.
கசக்குதுடா. இவங்க எவனுமே மட்டும் திங்க மாட்டான், மேலாக தின்னுட்டு தின்னுட்டு போயிடுறான்.
பாருங்க காய்ஸ்.
இதான் சொல்கிறா.
சேக்குது.
தின்னு நல்லா மென்று மென்று நல்லா தண்ணியாக மட்டும் தின்னு வேப்பந்தலையா. இப்போ மட்டும் மேலாக தின்னு போகிறான்டா. இந்தா பாருதா.
ம் இது தண்ணி தானே?
ம்
இது ஒரு கண்டென்ட் எடுத்து நான் பண்றேன். எனக்கு ஒரு நாலு வைங்க.
ம் சூப்பராக இருக்குது.
இந்தாடா தின்றா. வாயில போட்டு திங்கிற, மென்னு
இப்போ எனக்கு கொஞ்சம் பண்ணுறேன்.
அவன் அவனும் அப்படிதான் பண்றான்.
முழுங்குற. ஏய் உடச்சு விடா மாதிரி வேணும்னே.
ஐயோ, அவனும் அப்படிதான் பண்றான்.
டேய் இல்லை
இல்லை, நான் நல்லா முன்னு குத்துனேன்.
உனக்கு நான் ஒன்று இவனுக்கு ஒன்று மொண்டு கொடுக்குறேன்.
ம்
ஏ தின்றா.
தின்றா.
அது
அது தின்ன வாயில போகல.
அது இதை மட்டும் எடுத்துக்கிற ஒரு உஷாரா.
ஏய் நல்லா மெல்ல எல்லாத்தையும் அப்படியே வாயில போட.
இங்க இங்க வந்திருக்கேன்.
இல்லை நீ அதை வை அதை வை அதை வச்சுட்டு தின்னு. டேய் கீழே ஊற்றுன்னு அடிச்சு போடுறேண்ணா.
ஏய் தின்றா, அதுன்றா அதுன்றா அதுன்றா
பாருங்க காய்ஸ்,
தின்னு
தின்றாடே.
இது கசக்குது.
ஐயோ நான்
போடு வாயில, அப்படியே போடு.
போடுறா. அவ்வளோதான் அவ்வளோதான். மெல்டா மெல்டா
இந்த உனக்கு ஒன்று, இந்த மெல்ல இந்த மெல்ல.
தொடக்கிறேன்.
ஏங்க ரெண்டு நீ திங்க மாட்டேன், நீ தின்ன
எனக்கு இது காய்ஸ்.
நான் நான் தின்னல.
மல மல தின்னு, நீ மல தின்ன மல நீ தின்ன நீ நான் தின்னுக்கிறேன்.
ஏ ஒன்று வைடா எனக்கு. ஏ ஏ எனக்கு ஒன்று வைடா. ஏ எனக்கு ஒன்று வைடா.
அப்படின்னு
ஏ புறா அது எனக்குடா. எனக்கு உள்ள இருக்கிற எடுத்துக்கண்டா. புறா தின்றா, ஏமாத்திக்கிட்டு இருக்கிறா. டேய்
தப்பிச்சு ஓடி விடுன்னு ஓடி விடு.
ஏ போடு வாயில போடு. தண்ணி கொஞ்சம் ஊத்துற.
நான் ஈயெல்லாம் இருக்குண்ணா இங்க.
நீ தின்ன, ஏன் ஏமாத்துற?
தப்பிச்சு எப்படியாவது ஓடி
ஆகாமி தண்ணி கொஞ்சம் குடிய. தண்ணி கீழே ஊத்தின
தப்பிச்சு ஓடி போடு. ஒரே ஒரே ப்ரோ ஒரே ப்ரோ ஒரே ப்ரோ ஓடிடு.
கட் பண்றான். ஏ வந்து தின்னு.
சும்மா திங்கவே மாட்டாரு காய்ஸ்.
வேப்ப கரைச்சி இந்தா
என்ன ரிலாக்ஸா?
ம்
வாயில போடு,
சின்ன விளையாடுங்க கைஸ்.
வாயில போடு போடு. நீங்க
சின்ன பிள்ளை
ஏ தின்னு, ஏமாத்தாத தின்னு. புறா.
ஏ மெல்றா, மெல்ல சொல்லு. போடாதே வாயில ரெண்டு தட்டு.
ஏ மெல்ல. ஏ
அப்படி வந்து மெல்ல.
ஏ இவனு எப்படி இருந்துச்சு வேப்பந்தழை அரைச்சது?
ஒத்தாய் ஒத்தாய்.
இப்போ பாருங்கள், கடைசியாக இவன்ட ரிவ்யூ கேட்டலாம். ரெண்டு இது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டு சாப்பிட்டதா கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ரெண்டாவது சாப்பிட்டதெல்லாம் முடியல. இன்னைக்கு காலையில் போய் என் நிலமை எனக்கு தான் தெரியும். உங்கள் நீங்கள் இது மாதிரி கடைசியாக வேப்பத்தலை சாறு என்னென்னமோ ஊற்றி, அது என்னென்னா ரசம் சாப்பிட்டோம், புளி ரசம்.
ரெண்டு கடைசியாக என்ன சாப்பிட்ட? கடைசியாக ஃபஸ்ட்டு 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 என்ன சாப்பிட்ட? புளி ரசம். ஆ, ரெண்டாவது
ரெண்டாவது வேப்பத்தலை சாறு
அது எப்படி இருந்துச்சு அங்கே பார்த்து சொல்லு. ஆ,
நல்லாவே இல்லை காய்ஸ். நீங்கள் சப் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்க.
இந்த தனி மைக் போடு, மைக்கு போகிறேன். பாருங்கள், இவன்ட்டி ரிவ்யூ கேட்டலாம், என்ன சொல்கிறான்னு தெரில. ஃபஸ்ட்டு என்ன சாப்பிட்டோம்?
ஃபஸ்ட்டு வந்து புளிச்சாறு, ரெண்டாவது வந்து வேப்பத்தலை சாறு.
ஆ, ரெண்டாவது ரெண்டுமே எப்படி இருந்துச்சுன்னு சொல்லு. காம தெரிஞ்சுக்கிட்டலாம்.
புளிச்சாறு கூட கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. வேப்பத்தலை சாறு அப்படியே கசக்குது வாயில, வாயில ஒரு வாரியாக இருந்துச்சு.
திங்க முடியல.
ரொம்ப கசக்குது கைஸ். நீங்கள்
இந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க.
என்ன கூப்பிட்டு வரேன்.
நீங்கள் மட்டும் ட்ரை பண்ணாதீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்க
பெல் ஐக்கனை தட்டி விட்ருங்க.
ஆ, இப்போ பாருங்கள், கடைசியாக பானிபூரி eating challenge வீடியோ முடிச்சாச்சு நம்ம டீம் மெம்பர்ஸோட.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.
ஃபஸ்ட்டு வந்து கடையில் செஞ்ச மாரியே பானிபூரி ரசம் வீட்டில் செஞ்சு கொண்டு அது ஒரு ச ஃபஸ்ட்டு பண்ணியாச்சு. ரெண்டாவது வந்து வேப்பந்தழை அரைச்சி இடித்து எல்லாம் பண்ணியிருந்தோம், அதுவும் முடிச்சாச்சு. ஆனால் வேப்பந்தழை தான் ரொம்ப கசக்கணுச்சு, யாராலையுமே சாப்பிட முடியல. அதனால் அந்த வீடியோ கொஞ்சம் அப்படி தான் இப்படி தான் இருக்கும்.
கடைசி
லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்தமாரி நிறைய சேலஞ்ச் இந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய சேலஞ்ச் வீடியோ வேணுன்னா சொல்லுங்கள், நாங்கள் ட்ரை பண்ணுறோம்.
சொல்லுங்க ரெண்டு பேரும்.
ஓ
சின்னார்பாளையம் பிளாக்ஸுக்கு சார் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க.
உங்களை வந்து விடை போகிறது C P M vlogs three sixty. Tata, bye bye, see you,
பாய் சொல்லுங்க ரெண்டு பேரும். பாய்.
bye.
பாய்.